இன்றைக்கி நம்ம சேனலில் முழாண்டு பொதுத் தேர்வு எட்டாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாள்வை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்றது. சரியான விடை ஆறு வந்திருக்கு. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு டேஷ் உலோகம் துருப்பிடித்தலுக்கு உள்ளாகிறது. டே உயிருள்ள மற்றும் உயிரற்றவர்களின் பண்புகளை பெற்றவை. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், சிவப்புக்கோள், கோடிட்ட இடம். எளிய பாதரசமானி முதன் முதலில் டேஷ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. உலர்பனி டேஷாக பயன்படுகிறது. நீரின் கொதிநிலை. அப்புறம் சரியா தவறா? ஒரு அமைப்பில் உள்ள துகள்களின் மொத்த இயக்க ஆற்றல் அளவு வெப்பநிலை ஆகும். ஆழம் குறையும் போது திரவ அழுத்தம் குறையும். சிஎஃப்சி என்பது ஒரு மாசுபடுத்தி ஆகும். மனித உடலில் பன்னெண்டு ஜோடி விலா எலும்புகள் உள்ளன. அடுத்து ஒப்பிட்டு விடுதிகள். நூலில் போடப்பட்டுள்ள முடிச்சு டேஷ் உராய்வு. பந்து தாங்கிகள் டேஷ் உராய்வு. பொறுத்துக, இரண்டு பொறுத்துக வந்திருக்கு. கலந்து கலந்து கேட்டிருக்காங்க. பாதரசமானி, வளிமண்டல அழுத்தம், கார்பன் டை ஆக்சைடு, தீயணைப்பான், காப்பர், மின்கம்பி உருவாக்குதல், மீயொலி, அதிர்வெண் இருபதாயிரம் ஹெர்ட்ஸுக்கு மேலுள்ள ஒலி, வெப்பச்சலனம், திரவப்பொருள். அடுத்து இரண்டாவது பொறுத்துக. அது மாதிரி கோடிட்டு இது எவையேனும் பதினைஞ்சு வினாக்களுக்கு விடையளி. Two mark question. வெப்பநிலை அளவிட பயன்படும் அலகுகளை கூறுக. ஒரு கலோரி வரையறு. மின்சுற்று என்றால் என்ன? ஒலி மாசுபாட்டின் விளைவுகள் ஏதேனும் இரண்டினை கூறுக. நாசாவில் பணியாற்றிய சில இந்தியர்களின் பெயர்களை குறிப்பிடுக. தனிமங்களின் குறியீடுகளை எழுதுக. வேதி சமன்பாடு என்றால் என்ன? கடல் நீர் குளி குடிப்பதற்கு உகந்த நீர் அல்ல வரையறு. தமிழ்நாட்டில் காற்றாலைகளை பயன்படுத்தி காற்றாற்றல் உற்பத்தி செய்யப்படும் இடங்கள். உலோகப் போலிக்கு இரண்டு எடுத்துக்காட்டு. திரவ அழுத்தத்தை அளவிடுவதற்கு கருவிகள். அப்புறம் நான்கு வகையான பாக்டீரியாவின் பெயர்கள். காற்று நுண்ணறியின் பெயர்கள். சுருக்கமான விடையில் ஐந்து நாலு மார்க். அமிலம் காரம் வேறுபாடு. அப்புறம் தனிமங்களின் இணைதிறனை காண்க. சமன்பாடுகளை சமன் செய்க. மனித கண்ணுடைய படம். விரிவான விடையில பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாடத்துலேருந்து அடிப்படை அளவுகளை அவற்றின் அளவுகளை பட்டியலிடுக. காந்தத்தின் அன்றாட வாழ்வின் பயன்கள், நிலக்கரின் வகைகள், மூட்டுகளின் வகைகள். சரியா? Thank you.